15:20 வாசிங்க.
எழுந்து புறப்பட்டு தன் தகப்பனிடத்தில் வந்தான். அவன் தூரத்தில் வரும்போதே அவனுடைய தகப்பன் அவனை கண்டு மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான்.
அவன் தூரத்தில் வரும்போது மனதுருகி ஓடி இளையகுமார திரும்பி வரான். ஏன்னா யுத்த காலத்துல போய் நாட்டுக்காக யுத்தம் பண்ணி அல்லது அப்பாவுக்காக நிறைய சம்பாதிச்சு தூக்கி எடுத்துட்டு வரான். இருக்கும்போது பேரை கெடுத்துட்டு போனான். போய் எல்லாம் இழந்து போய் பன்னியோட பன்னியா கிடந்து ஒரு பன்னியை போல வரான் தூரத்துல. இவங்க அப்பா தூரத்துல பாக்குறாரு, வரான் ஓடுகாலி, என்னை எவ்வளவு துக்கப்படுத்தினான் இல்ல, வரட்டும், வீட்டு வாசப்படி மிதிக்க விட மாட்டேன் அப்படின்னு உங்க அப்பா என்ன செய்திருக்கலாம், தள்ளி இருக்கலாம். ஆனா அப்படி சொல்லி செய்யலைங்க. மனம் திரும்பி வந்த உடனே அவங்க அப்பா ஓடி அவன் வீட்டு வாசல் வரைக்கும் வருகிறது காத்திருக்கல. கதவை பூட்டிட்டு உள்ள போய் அவங்க அப்பா உட்காரல. அவனை தூரத்துல பார்த்த உடனே இவர் ஓடி போய் அவனை கட்டி அணைச்சி முத்தம் கொடுத்து அவனை ஏற்றுக்கொண்ட நல்ல தகப்பன். அல்லேலூயா, அல்லேலூயா. அதாங்க தகப்பன் அன்பு. இன்னைக்கு என் ஆண்டவர், நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம தவறு செய்யும்போது உள்ள உடையுங்க. அதை விட நம்ம மனம் திரும்பி வரும் பொழுது அவர் உள்ள மகிழ்ச்சியினால் நிரம்பும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஜெபம் இல்லாம வாழ்ந்தது, அநேக தவறுகள் செய்து சாட்சி இழந்து போனது, கர்த்தர் எச்சரித்தும் நீங்க கீழ்ப்படியாம நீங்க மனம் போன கர்த்தர் இருந்து உடைச்சது உண்மைதான். ஆனா இன்னைக்கு நீங்க மனம் திரும்பி, ஆண்டவரே நான் இனி உம்மோடு உறவாடுவேன்ப்பா, நான் இனி பிரியமா வாழுவேன் ஆண்டவரே, ஒப்பு கொடுத்தா உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை மன்னித்து உங்களை சுத்திகரித்து உங்க பாவத்தையெல்லாம் தூக்கி முதுகு பின்னாடி போட்டு உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் உண்மையிலவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய அன்பு அவ்வளவு விலையேற பெற்றது. அவருடைய அன்பு எப்படிப்பட்டதுன்னா, இந்த இளையகுமார திரும்பி வரும்போது அங்க என்ன நடந்திருக்கணும்னா, பிரமாணத்தின்படி அந்த ஊரார் எல்லாரும் சேர்ந்து அவனை தெருவில் நிக்க வச்சு கல்லெறிந்து என்ன செய்திருக்கணும், கொன்னு இருக்கணும். அல்லது உங்க அப்பா என்ன பண்ணிருக்கணும், பையன் திரும்பி வந்தவொடனே அவனை கையை பிடிச்சி தர தர இழுத்துட்டு போய் மூப்பர்கள் நியாயாதிபதிகள் முன்பு நிறுத்தி, இவன் தான் என் பையன், நீ கேட்டீங்கல்ல, எங்க அவங்க பேரை கெடுத்த கர்த்தர் வார்த்தை மீறின பையன் கேட்டீங்கல்ல, கர்த்தருடைய வார்த்தையின்படி கொண்டு வந்து நிறுத்திட்டேன். நிப்பாட்டி இருக்கணும். அவங்க அப்பா கல்லெறிஞ்சு கொல்லப்பட்டிருக்கணும். ஆனா அவங்க அப்பா அன்பு என்ன செய்து தெரியுங்களா, என் பிள்ளை எப்ப மனம் திரும்பி வந்தானோ அப்பவே அவன் தண்டனைக்கு பாத்திரவான் அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. மரணத்துக்கு அவனை நீங்களாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அவனை அணைச்சி வீட்டுக்குள்ள கொண்டு போனார், கல்லறியை கொண்டு போல. அதாங்க இயேசுவும். நீ ஏசாயா 53 அதிகாரம் 5 வசனம் வாசிங்களேன்.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமம் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல் வந்தது.
அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
அவருடைய தழும்புகளால் நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் அடிக்கப்பட்டாராம். நம்முடைய எல்லா பாவத்துக்குரிய தண்டனையும் அவர் ஏற்கனவே சுமந்து தீர்த்துட்டார். நாம தண்டனை தப்புன்னா ஒரே வழி, மனம் திரும்பி ஆண்டவர்ட்ட ஒப்புரவாய், ஆண்டவரே என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்கப்பா. நான் மன்னிக்க மனம் திரும்ப ஆயத்தமா இருந்தால் மன்னித்து ஏற்றுக்கொள்ள இயேசுவின் அன்பும் ஆயத்தம். அல்லேலூயா. இந்த இளையகுமார் என்ன சொல்லிட்டு தீர்மானம் எடுத்துட்டு வந்தான்? நீ 15 அதிகாரம் 17 18 வாசித்தீங்கன்னா, எங்க அப்பாட்ட போவேன், நான் பரத்துக்கு விரோதம் என்ன செய்தேன், பாவம் செஞ்சேன், இனிமேல் உங்க பிள்ளையா இருக்க எனக்கு தகுதி இல்லை, கூலிக்காரன் ஒருவனாக என்ன செய்யும், என்னை வச்சுக்கணும். இதுதான் அவனுடைய ஃபுல் ஸ்டேட்மெண்ட். அவனுடைய பாவ அறிக்கை இதுதான். இதை அப்படியே வந்து அப்பாட்ட சொல்லணும்னு தான் வரான். தூரத்தில் அவங்க அப்பா பார்க்கறாரு, ஓடி போய் அவனை கட்டி அணைச்சு முத்தமிட்டு அவங்க அப்பா பார்த்து சொல்றான், தகப்பனே பரத்துக்கு விரோதமாய் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன். நீங்க 21 22 வாசித்தீங்கன்னா, இனி உங்க பிள்ளையா இருக்க எனக்கு தகுதி இல்லை, வேலைக்காரன் ஒருவனா வச்சுக்கோங்க அப்படின்னு இவன் சொல்றதுக்குள்ள அவங்க அப்பா அவனுக்கு பேச விடாம என்ன பண்ணாராம், 21 கடைசி பகுதி சொல்லுது, இனிமேல் உனக்கு குமாரன் சொல்லப்படுவது நான் பாத்திரன் அல்ல. அடுத்து என்ன சொல்லணும் இவன்? அடுத்து என்னங்க சொல்லணும்? உம்முடைய குமாரன் சொல்லப்படும் நான் பாத்திரவான் அல்ல, உம்முடைய கூலிக்கால் ஒருவனாக என்னை இதை சொல்லணும். அது சொல்றதுக்கு உங்க அப்பா என்ன பண்ணாராம், அப்பொழுது தகப்பன் தன் ஊழியக்காரரை நோக்கி, நீ உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்தி, கையில மோதிரம் போட்டு, காலில் செருப்பை போட்டு, கொளுத்த கன்று அடிச்சு நம்ம எல்லாம் சந்தோஷமா இருப்போம். இவன் பேச பேச அவங்க அப்பா, போதுண்டா, நீ மனம் திரும்பி வந்தது எனக்கு போதும், நீ எங்கிட்ட வந்து நீ கூலிக்காரன் இதெல்லாம் எனக்கு சொல்ல வேண்டாம், நீ கூலிக்காரன் கிடையாது, நீ மனம் திரும்பி வந்தா என் பிள்ளையாதான் நீ மாறுவ. அல்லேலூயா. நாம ஆண்டு சமூகத்தில் மனம் திரும்பி வரும் பொழுது கர்த்தர் நமக்கு டீ ப்ரொமோஷன் தருகிறவர் இல்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. நாம் ஒரு தவறு செய்யும் பொழுது, தவறு செய்வது முன்பு கர்த்தர் எப்படி ஆசீர்வதித்திருந்தாலும் நாம செய்த தவறுக்கு மனம் திரும்பி வரும் பொழுது, நீ தான் தப்பு பண்ணிட்டீல, அதனால உனக்கு கீழே இறக்குறேன்னு கர்த்தர் இறக்குறது இல்லை. நாம உண்மையாய் மனம் திரும்பி வந்தால் திரும்பவும் நம்ம ஸ்தானத்தில் நிறுத்தி, திரும்பவும் நம்மை ஆசீர்வதித்து, திரும்ப நம்மை பயன்படுத்தி, ஒருவேளை சில ஊழியங்களை கொடுத்திருக்கலாம், சில கிருபைகளை கர்த்தர் கொடுத்திருக்கலாம், சில மேன்மைகளை கர்த்தர் கொடுத்திருக்கலாம். உங்க தவறுகளினால், உங்க பாவத்தினால், தேவனோடு இருக்கிற உறவை உடைத்ததினால் நீ இழந்து போயிருந்தால், நீங்க இப்ப மனம் திரும்பி கர்த்தரோடு ஒப்புரவாகும் பொழுது இழந்து போன ஆசீர்வாதத்தை, இழந்து போன ஸ்தானத்தை, இழந்து போன வரங்களை, இழந்து போன ஊழியத்தை திரும்ப கொடுப்பதற்கு தகப்பன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. அதான் கர்த்தருடைய அன்பு.
நாம் செய்ய வேண்டியதான ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? கடைசியா வாசிங்க, 1 யோவான் 1:9. 1:9.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால்,
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால், பாவங்களை நமக்கு மன்னித்து,
பாவங்களை நமக்கு மன்னித்து, எல்லா அநியாயத்தையும் நீக்கி,
எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு உண்மையும்
நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார்.
இதுதான் நாம் செய்ய வேண்டிய காரியம். நம்முடைய பாவத்தை நாம் அறிக்கையிட்டால், உங்க விழுந்து போன ஜெப வாழ்க்கை, தேவனோடு உடைந்து போன அந்த உறவு, கர்த்தர் பிரியமில்லாமல் நீங்க செய்த சில தவறுகள், உங்க சரீரத்தை கெடுத்து கொண்ட பாவம், சிந்தையை கெடுத்து கொண்ட உங்க இச்சை, பண ஆசையினால பொருளாசையினால மற்றவர்களுக்கு விரோதமாக செய்த துரோகம், கர்த்தருடைய வார்த்தை மீறி செய்த தவறுகள், எது எல்லாம் உங்க வாழ்க்கையில் இருக்குதோ இன்னைக்கு எல்லாம் அறிக்கை செய்து நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்தால், நீங்க அறிக்கை பண்ண கர்த்தருக்கு எல்லாம் தெரியும். கர்த்தர் A to Z நீங்க நாம யாருங்கிறது எல்லாம் இருக்கு. ஆனா என்ன விரும்புறாரு? நீ அறிக்கை பண்ணுன்றாரு. உனக்கு நான் உணர்த்திட்டேன்ல, இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது நான் சொல்லிட்டேன்ல, உன் வாயை திறந்து சொல்லு, ஏசப்பா நான் தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, என்னோடு நீங்க பேசி நான் மனம் திரும்பல, இந்த தவறலான செய்திருக்கிறேன், இனி நான் செய்ய மாட்டேன்ப்பா, என்னை மன்னியும், உங்க ரத்தத்தால கழுவுங்க, என்னை சுத்திகரிங்க, நீ கேளுன்றாரு. நீ அறிக்கையிட்டா நான் அக்கிரமத்தால நீக்கி என்ன செய்ய உன்னை சுத்திகரிப்பேன். இது நடந்தால், நாம் அறிக்கை செய்து உண்மையாய் மனம் திரும்பி சுத்திகரிக்கப்பட்டால், நாம் இழந்த எல்லா மேன்மைகளையும் திரும்பவும் தேவன் தந்து நம்மை உயர்த்த உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா.